90வது இலக்கம், 99ல அதாவது 89ல 90வது இலக்கம். அத்துஆஉ லிமன் அரத அலைக்க மாலஹு. உங்களுக்கு ஒருவர் வந்து தன்னை பணத்தை காட்டுறாரு, உங்களுக்கு வேணுமா எடுங்க, உங்களுக்கு சொத்து வேணுமா, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு ஒரு சகோதரர் என்ன செய்றாரு, உங்களுக்கு தாராரு. அப்ப நீங்க வந்து அதை வந்து எடுக்கல, சரியா, அல்லது எடுக்கிறீங்க, ஏதோ உண்டு. ஆனா அந்த பொருளாதாரத்தை நீங்க பாக்குறீங்க, அப்படி அவர் உங்களுக்கு தர நினைக்கிறாரு, அவருக்கு நீங்க என்ன துஆ செய்யணும் அப்படின்றதுல இவர் பாரக்கல்லாஹு லக்க ஃபி அஹ்லிக வ மாலிக, அல்லாஹ் உங்களோட குடும்பத்திலையும் உங்களோட சொத்துலையும் பரக்கத்து செய்வானாக. இந்த செய்தி என்னன்னா சஹீஹுல் புகாரில வருது, 2049வது இலக்கம். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் வந்து மதீனாவுக்கு வராங்க. ஃபஆகன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைனஹு வ பைன சஅத் இப்னு ரபி அல் அன்சாரி. சஅத் இப்னு ரபி அல் அன்சாரிக்கும் அதே போல என்னது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் இடையில ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, அதாவது இந்த நட்பை உண்டாக்கி வைத்தார்கள். ஆஹா, சஅத் இப்னு ரபி வந்து அதாவது மதீனாவுடைய பணக்காரர்கள்ல முதல் தரமானவர்கள் ஒருவர் சஅத் இப்னு ரபி. வக்கான சஅதுன் தாகினன், அவர் வந்து என்னது பணம் உள்ளவராக இருந்தார். ஃபகால அலி அப்துர் ரஹ்மான், அப்துர் ரஹ்மானை கூப்பிட்டு சொன்னார், உகாசிமு கமாலி நிஸ்ஃபைனி வ உஸவ்விஜுக், எனது சொத்தை நான் உங்களுக்கு என்ன செய்றேன், ரெண்டாக பிரிச்சு தாரேன், உங்களுக்கு நான் உஸவ்விஜுக் திருமணம் முடிச்சு வைக்கிறேன். இன்னும் சில அறிவிப்புல என் மனைவிமார்கள்ல உங்களுக்கு விருப்பமான மனைவியை நீங்க பாருங்க, நான் உங்களுக்கு விவாகரத்து செய்கிறேன், நீங்க என்ன செய்யுங்க முடிச்சுக்கங்கன்னு என்ன செஞ்சாங்க அப்துல் ரஹ்மான் பின் அவுஃபை பார்த்து சஅத் இப்னு ரபி சொன்னார். இந்த செய்தியை நான் ஏன் எடுத்து சொன்னேன், இந்த ரிவாயத்துல இல்லை. இந்த செய்தியை வந்து அந்நியர்கள் அதாவது விளங்காதவங்களை எப்படி அணுகுறாங்கன்னா, என்ன இது இப்படி யாரா சொல்லுவானா, இது முறையா, இது நாகரி, இப்படி போய் அபுல் அலா மௌலானா மௌதூதி அவர்கள் ரஹிமஹுல்லா அவர் என்ன சொல்லாருண்டா, இந்த மாதிரி சஅத் இப்னு ரபி சொன்னது அவர் ஏற்கனவே அவங்க அதாவது யூதர்கள் இருந்த மதீனால இருந்தவங்க தானே, அந்த யூதர்களுடைய குணத்துல இருந்து மிஞ்ச பகுதி அவர்கிட்ட அப்படின்றாரு. யூதர்களுடைய பழக்கத்தால் அவருக்கு ஏற்பட்ட ஒரு குணத்துடைய பகுதி தான் இது அப்படின்னு சஅத் இப்னு ரபி என்ன செஞ்சாரு, விமர்சிச்சாரு. சஅத் இப்னு ரபிட்ட மிஞ்சுதான் அது, யூதர்கள்ட்ட அந்த குணம். அதனாலதான் என்ன மனைவிமார்கள் உங்களுக்கு விருப்பமானவரை நீங்க பாருங்க, நான் உங்களை என்ன செய்றேன், விவாகரத்து செய்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். இல்லைன்னா யாரா சொல்லுவாங்களான்னு கேட்கிறாங்க. இது அன்புள்ள சகோதரர்களே அணுக தெரியாத, அதாவது தவறான அணுகுமுறை, தவறான அணுகுதல். அப்படி இல்லை. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னா, இஸ்லாம் எங்கேயும் அனுமதிக்கல. ஒருவர் இரண்டு மனைவிக்கிறாரு, ஒரு மனைவியை பார்த்துக்க உங்களுக்கு விருப்பமான நான் என்ன செய்யறேன், நான் விவாகரத்து செய்யறேன், நீங்க திருமணம் முடிங்க அப்படின்னு சொல்லி இஸ்லாம் என்ன செய்யல, எங்கேயும் வந்து அனுமதிக்கல. ஒன்று. இரண்டாவது விஷயம், மனைவியிட விருப்பம் திருமணம் முடிக்கிறதுக்கு அந்த பெண்ணுடைய விருப்பம் என்னது மிக முக்கியம் இஸ்லாம் சொல்லி இருக்குது. அப்படின்னு அந்த செய்தி எப்படி அணுகணும் தெரியுமா? ஒரு இதுல முதல் அம்சம் மானக்கேடான விஷயமானு கேட்டா இது இல்லை. எப்பையும் இது வந்து துரூஃப் ஹாஸா, ஸ்பெஷலான சிச்சுவேஷன்களுக்கு இந்த செய்தி அனுமதி, அவ்வளவுதான். உதாரணமாக அகதிகளாக நம்மளோட ஊருக்கு என்ன செய்றாங்க, மக்கள் வராங்க. எந்த அகதி வந்தாலும் அந்த ஊரில் உள்ள யாரும் முடிச்சு கொடுக்க விரும்ப மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும்.
எங்கிருந்து என்ன ஒரு வெள்ளத்திலேயோ அதுலேயோ இதுலேயோ பாதிக்கப்பட்டு ஒன்றும் இல்லாதவனா ஊருக்கு வரான். அவனுக்கு சொத்தும் இல்லை, சுகமும் இல்லை, வீடும் இல்லை, ஒன்றும் இல்லை. யார் முடிச்சு கொடுப்பான்? முடிச்சு கொடுக்க மாட்டாங்க. எல்லாருமே அதைத்தான் என்ன செய்வாங்க, பார்ப்பாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரியான கட்டங்கள்ல திருமணத்துக்கு வழி இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த விஷயம் அனுமதி. அந்த மாதிரி ஒருத்தர் ரெண்டு மனைவி வச்சுக்கிறாரா, அவர் என்ன செய்யலாரா, ரெண்டு மனைவி உடைக்கிறாரா, அவர் விரும்பினா என்ன செய்யலாம், விவாகரத்து செய்யலாம். உந்துர், உங்களுக்கு விருப்பமான மனைவியை பாருங்கடா, கூப்பிட்டு இப்படி பாருங்கன்ற அர்த்தம் அல்லது. எல்லாருக்கும் நம்ம ஒரு நண்பர் நட்பாக வாழ்றோமா, உறவாக வாழ்றோமா, மனைவியை பற்றி ஒரு கருத்து இருக்கும். விளங்கிட்டானே, ஒரு அழகான மனைவி இல்ல அழகு இல்ல, விளங்கிட்டா, அல்லது மார்க்கப்பட்டுள்ளவள், மார்க்கப்பற்று இல்ல, நல்ல ஒழுக்கம் உள்ளவள், ஒழுக்கம் இல்லை, இந்த கருத்து இருக்கும். உங்களுக்கு அதுல எந்த கருத்து இருக்குதோ அதான் அர்த்தம். விளங்கிட்டானே, உங்களோட மனதுல யார் உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அவரை நீங்க சொல்லுங்க. நான் விவாகரத்து செய்றேன்னு அர்த்தம் என்னவா, இந்த விவாகரத்து நீ இந்த ஏறி முடிக்கணும்னு அவர் எப்படி சொல்லுவார்? விவாகரத்து பண்ணவரோ அவர் சொல்லலாது. அப்ப அந்த ஹதீஸ்ல அது வரல. அதை எப்படி புரிஞ்சுக்கொள்ளணும்? அதை எப்படி புரிஞ்சுக்கொள்ளணும்? மனைவியுடைய அனுமதியின் பின்னால். சஅத் இப்னு ரபி இவ்வளவு பெரிய தியாகி ஆகிறான்னா மனைவியோட உதவி நிச்சயமா என்ன செய்யும், அதுல இருக்கும். சஅத் இப்னு ரபியுடைய தியாகம் இல்ல, மனைவியுடைய தியாகம் இல்லாம சொத்தை ஹாஃபா பிரிப்பேன் அப்படி பிரிப்பேன்னு சொல்ல மாட்டேன். அன்சார்கள் அன்சாரியாத்துகளும் தான், அன்சார்கள் அன்சாரி பெண்களும் சேர்ந்துதான். நிச்சயமாக அந்த பெண்மணி அதுக்கு என்ன செய்வா, விவாகரத்து பண்ண பின்னால நான் இதா இருந்த பின்னால் அப்துல் ரஹ்மான் போன்ற ஒரு தியாகியை முடிக்கிறதுக்கு மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. அப்ப மனைவியோட ஒரு ஆலோசனை அவர் செஞ்சிருப்பாரு, டிஸ்கஷன் பண்ணி இருப்பாரு, எல்லா செய்தியும் டீட்டெயில்ஸாக வரும். விளையாட்டான இல்ல அது வந்துதானே இருக்கணும்டா, ஆனா எத்தனை மணிக்கு டிஸ்கஸ் பண்ணாரு, வர முந்தியா வந்த பிறவா, வீட்டுல எந்த இடத்துல வச்சு டிஸ்கஸ் பண்ணாரு, இதெல்லாம் வருமா? வராது. அப்போ ஒரு செய்தியை வழங்குற நேரத்தில் அசிங்கமாக விளங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம ஒன்றும் செய்யலாது. ஆனா மார்க்க ரீதியா நம்ம வழங்குற நேரத்தில் நிச்சயமாக மனைவியோட அனுமதியின் பின்னாலதான் இது என்ன செஞ்சுக்குது, இது நடந்திருக்குது. அடுத்தது பாருங்க என்று சொன்னா கூப்பிட்டு எடுத்து காட்டி பாருங்க, இப்படி பாருங்க என்று சொல்றதல்ல. அடுத்தது ஹிஜாப் இறங்கின காலம் அல்ல, அது ஹிஜாப் இறங்கி இருந்த காலம் அல்ல, சர்வசாதாரணமாக எல்லாரும் விளங்கக்கூடிய ஒரு காலம், வரக்கூடாத சட்டமெல்லாம் இல்லாத ஒரு காலம். இப்ப இந்த கால பகுதி இப்படி நடக்குது. எனவே யாருக்கும் அகதிகளாக வரக்கூடிய நிலைமையில் உள்ளவங்க, எந்த வகையில கவனிப்பாரற்றிருக்கக்கூடிய நிலைமையில உள்ள சூழலுக்கு இது அனுமதி, அவ்வளவுதான். பேசலாம், இப்படி பேசலாம். எப்படி பேசலாம்? மனைவிட்ட அனுமதி நான் கேட்டேன், நீங்க விரும்பினா சொல்லுங்க, நான் விவாகரத்து செய்றேன், சரியா, உங்களுக்கு நான் என்ன செய்றேன், முடிச்சு தரேன், என்ன பிரச்சனை இதுல, சரியா? இது சர்வசாதாரண ஒன்றும் இல்லாம எந்த ரீசனும் இல்லாம சும்மா ஒரு ஆள் பேசுறாருன்னு சொன்னா அங்க நீங்க கேள்விக்குறி உண்டாக்கலாம். அது கூட கேள்விக்குறி உண்டாக்குற இடம் அல்ல, கேள்விக்குறி உண்டாக்கலாம். ஆனா இது அப்படி இல்லை. ஏன் அதை சொல்ல வரேன்னா, சிலர் இதை முறையாக அணுக தெரியாதனால முரூருல் கிராம், அதால ஒரே ஓட்டம் வழங்கிட்டானே, அதை சொல்றது இல்லை. முரூருல் கிராம் என்ன சங்கையான நடையா நடந்துடுறது. ஏன் பயப்படணும்? ஹதீது புகாரி முஸ்லிம்ல வாரது, உனக்கு நம்பிக்கை இல்லையா, நம்பிக்கை இல்லைன்னு சொல்லு, விளங்கிட்டானே, நம்பிக்கையா விளக்கன்னு சொல்லு.
நாங்க இந்த விட்டுட்டு போறது இருக்குதானே, இந்த பழக்கம் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. தெளிவான செய்தி, இந்த மாதிரியான சிச்சுவேஷன்ல உள்ளவர்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் அனுமதி என்பதும், இரண்டாவது விஷயம், நபித்தோழர்களை போல நபித்தோழிகளும் மிகப்பெரிய தியாகிகளாக இருந்தார்கள். விளங்கிட்டா? நபித்தோழிகளும் இவ்வளவு பெரிய சொத்துள்ளவனை விட்டுட்டு ஒரு அகதியா ஒரு ஆளை முடிக்கிறதுக்கான தயார் நிலையில் என்ன செஞ்சாங்க, அவங்க இருந்தார்கள் என்பதற்குரிய ஆதாரம் தான் இது. சஅத் இப்னு ரபியுடைய மனைவி யாரு, அதையும் புரிஞ்சுக்கிறோம். நான் சும்மா கற்பனையில சொல்லல. அது சஅத் இப்னு ரபியுடைய மனைவி யார் தெரியுமா? சஅத் இப்னு ரபி உஹத் யுத்தத்தில் கொல்லப்படுறார். பெரிய தியாகியா இருக்க கூட பொருளாதாரம் செலவழிக்கிறவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? நான் அதுதானே செய்றேன், எனக்கு இது வேணான்றுவாங்க. ஆனா அவர் பொருளாதாரத்தை செலவழிக்க ரெடியா இருந்தார், உயிரையும் கொடுக்கறது ரெடியா இருந்தார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உஹத் யுத்தத்தில் உள்ள சுஹதாக்கள் வந்து அது அங்க அங்க கொல்லப்பட்டாங்க தானே, அதனால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உந்துரு போங்க சஅதை பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு போறாங்க. போய் பார்த்தா தேடி போறாங்க, காணல. அவங்க ஒரு இடத்துல பார்த்தா சஅத் வந்து குற்றுயிரும் குலையுருமாக அப்படியே கிடக்கிற, உயிர் போராடி கொண்டிருக்கிறார். அப்ப இவரை கண்ட உடனே சொல்றாங்க, பார்த்த உடனே சலாம் சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு சலாம் சொல்ல சொன்னாங்க அப்படின்றாங்க. சொல்லிட்டு இவர் சொல்றாரு, எனது தோழர்களுக்கு சொல்லுங்கள், என் தோழர்களுக்கு சொல்லுங்கள், அன்சாரி தோழர்களுக்கு சொல்லுங்கள், நீங்கள் உயிரோடு இருக்கிற காலத்தில் நபி அவர்களுக்கு, அதாவது உங்களை துடிக்கக்கூடிய கண் இருக்கும் வரைக்கும், இமை இருக்கும் வரைக்கும், நீங்கள் உயிரோடு இருக்கிற அந்த காலத்தில் நபி அவர்களுக்கு ஒரு துளியேனும் பாதிப்பு வந்தால் நீங்கள் அல்லாஹ்விடமிருந்து தப்ப முடியாது என்று சொல்லுங்கள், நபியை நீங்க முறையா பாதுகாத்துக்கங்க என்று சொல்லுங்கள் அப்படி என்று சொல்லிட்டு சஅத் இப்னு ரபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்தார்கள். அதுக்கு பின்னால சஅத் இப்னு ரபியுடைய சகோதரர் டோட்டல் சொத்தை எடுத்துட்டார். டோட்டல் சொத்தை என்ன செஞ்சிட்டாரு, எடுத்துட்டாரு. எடுத்த பின்னால மனைவி என்ன செய்யறா, பிள்ளைகளை கூட்டிட்டு வாரா, பொம்பளை பிள்ளைகளை கூட்டிட்டு ரசூலுல்லாஹ்கிட்ட வாராங்க. அல்லாஹ்வின் தூதரே, எனது கணவர் உங்களோடு உஹது யுத்தத்தில் கொல்லப்பட்டார், எனது கணவர் உங்களோடு உஹது யுத்தத்தில் கொல்லப்பட்டார். இவங்களோட பெரிய தந்தை வந்து, பெரிய தந்தை சிறிய தந்தை வந்து இந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கக்கூடிய சொத்தெல்லாம் என்ன செஞ்சிட்டாங்க, எடுத்துட்டாங்க. அல்லாஹ்வின் தூதரே, நீங்க என்ன செய்யுங்க, இதுக்கு அதாவது இந்த மாதிரி செஞ்சதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்க அப்படி என்ற நேரத்தில் அல்லாஹு தாலா மீராத்துடைய சட்டத்தை என்ன செஞ்சான், இறக்கி வச்சான்னு பார்க்குறோம். எவ்வளோ ஒரு நல்ல பெண்மணியாக இருந்திருக்க வேண்டும். ஒரு பணக்கார நபித்தோழருடைய மனைவி ஒன்றுமற்ற அகதியாக ரசூலாங்கிட்ட வந்து எந்த ஒரு விரக்தியும் இல்லாம இப்படி சொல்றாண்டா எவ்வளவு பெரிய மனதைரியம் அந்த பெண்மணிக்கு இருந்திருக்கணும். சாதாரண மனதைரியம் அல்ல. அப்ப என்ன சஅத் இப்னு ரபி சொல்றாருண்டா, எனது இரண்டு மனைவியில நீ யாரையும் முடிச்சுக்கிறதுக்கு தயாருன்னு சொன்னா இரண்டு பேரும் தியாகிகளாக இருந்தாங்கிறதுக்கு ஆதாரமா இல்லையா அது? அன்புள்ள சகோதரர்கள், ஏன்னா அவங்க அங்கலாய்க்கல, அதாவது ரசூலாட்ட வந்து சத்தம் போடல, உங்களை உஹது யுத்தத்தில் கொல்லப்பட்டாங்க, ஒரு சொத்தை இவங்க செஞ்சு எடுத்துட்டாங்க, இதுக்கு ஏதாவது தீர்ப்பு சொல்லுங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால செய்தியை நம்ம என்ன செய்யணும், சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தவறான நோக்கத்தில் அணுக வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை. மற்றவன் சொல்றான்றதுக்காக நம்ம அப்படி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப அவருக்கு அந்த மாதிரி உசவ்விஜுக், நான் உங்களுக்கு திருமணம் முடிச்சு வைக்கிறேன், சொத்துல ரெண்டு பாதியை தாரேன் என்று சொல்ல நேரத்தில் சஅத் இப்னு ரபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து இவர் என்ன பதில் சொன்னார்? அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப், பாரக்கல்லாஹு லக் ஃபி அஹ்லிக வ மாலிக், உங்களது சொத்திலும் உங்களது குடும்பத்திலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரக்கச் செய்வானாக, எனக்கு அது தேவையில்லைன்ட்டார். இவருடைய தியாகத்தை பாருங்க, எனக்கு அது தேவையில்லை. துல்லூனி அலசூக், மார்க்கெட்டை எனக்கு சொல்லித்தாங்க, எங்க மார்க்கெட் இருக்குது அதை சொல்லித்தாருங்கள் என்று தான் என்ன செஞ்சாங்க அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் சொன்னார்கள். எவ்வளவு பெரிய தியாக உணர்வு அவங்ககிட்ட. அகதியா வந்துக்கிறாரு, நான் வந்து சம்பாரிச்சு திருமணம் முடிக்கிறேன். அதுக்குத்தான் திருமணத்துக்கு அவர் முன் வந்தாரத்துக்கு இன்னொரு ஆதாரம் என்ன தெரியுமா? அந்த செய்தியில் என்ன வருதுன்னா, அவர் சம்பாதிச்சு முதல் சம்பாதிச்சு பொருளாதாரத்தை எடுத்தோடனே முதல் வேலை என்ன செஞ்சாரு? திருமணம் தான் முடிச்சார். அவர் திருமணம் தான் முடிச்சாரு, பொருளாதாரத்தை சம்பாதிச்சு திருமணம் முடிச்சாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வாராங்க, ஒரு மஞ்ச வாசனையோடு வாராங்க. மஹியம் பண்ண, மஹியம் அப்படின்னா இது என்ன, இது என்னன்னு கேட்டேன். கால ரசூலுல்லாஹ் தஸவ்வஜ்து இம்ரஅத்தம் மினல் அன்சார், அன்சாரிகள்ல ஒரு பெண்ணையே நான் திருமணம் முடிச்சேன், அன்சார்கள் ஒரு பெண்ணை நான் திருமணம் முடிச்சேன். கால மா சுக்தஹா இலைஹா, மா சுக்த இலைஹா, என்ன மகர் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டேன். கால நவாத்தம் மின் தஹப், தங்க துண்டொண்டு கொடுத்தேன். சுபஹானல்லாஹ், ஒன்றும் இல்லாம வந்து சேர்ந்தாங்க, தங்க துண்டொண்டு மகரா கொடுத்தாங்க. எனக்கு வானாட்டாங்க. அவர் அவ்வளவு பற்றற்ற வாழ்க்கையில என்ன செஞ்சாரு, இருந்தாரு. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவுலிம் வலௌ பிஷாத் பாரக்கல்லாஹு லக், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வானாக, நீங்க ஒரு ஆட்டை கொண்டேனும் வலிமா கொடுங்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்கள், அவர் நினைத்து பாருங்கள், அங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது வலிமா கொடுக்க சொன்னவரோ தான் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் திருமணமே என்ன செய்ய எல்லாருக்கும் தெரிய வரும். ஏன் ரசூலுல்லாஹ்ங்களுக்கு அப்ப திருமணம் நடந்தது தெரியாது. இந்த செய்தி என்ன விளங்குண்டா, உடனே அப்துர் ரஹ்மான் திருமணம் முடிச்சோன்னு என்ன நடக்குது, எப்படி வருது தெரியுமா? இல்ல ஃபமா ரஜா ஹத்த ஸ்தஃதல அகிதன் வசம்னா, அதாவது நெய் பால் கட்டி இதெல்லாம் கொண்டு வந்து பிசினஸ் பண்றாரு. பிசினஸ் பண்ணி மார்க்கெட்ல கொண்டு வந்து வித்து முதல் வேலையை திருமணம் முடிக்கிறார். குடும்பம் ஒன்று வேணுமே, மதீனாவுக்கு தியாகம் செஞ்சிருந்தா அடுத்தது குடும்பம், வாழ்றதுக்கு இடம். அப்ப அன்சாரி முன் வந்தும் சொத்தையும் எடுக்கல, விவாகரத்து திருமணம் முடிக்கும் அவர் தயாராக்கல, மகர் கொடுத்து முறையான செஞ்சாரு, திருமணம் முடிச்சாரு. முஹாஜிர்களுடைய சிறப்புகள் உண்டு. அப்ப அகதிகளாக போகின்றவர்கள்ட்ட இப்படி ஒரு தியாகம் இருக்கும். அல்லாஹ்ல நம்பிக்கை வைக்கணும். எனக்கு டோட்டல் சொத்தை யார் இருந்தாலும் நான் அல்லாட்ட என்ன செய்றேன், எடுத்துக்கிறேன். அல்லாஹ் தாலா எப்படி உன்னை இல்லாம இருந்து பணக்காரனாக்கினோ திருப்பி எடுத்த பிறகும் அல்லாஹ் மறுபடியும் என்ன செய்வான், பணக்காரன் ஆக்குவான நம்பிக்கை என்ன செய்யணும், இந்த இருக்கணும். அந்த மாதிரி யாரோ நம்மளுக்கு யாரோ தர முன் வந்தால் நீங்க எடுக்கிறதுக்குரிய அந்த சுச்சுவேஷன் இருந்ததோ இல்லையோ, பாரக்கல்லாஹு லக ஃபீ அஹ்லிக வ மாலிக் என்ற துஆவை என்ன செய்யலாம், கேட்கலாம். 90வது இலக்கம் புகாரியில் 2049, புகாரியில் 2049.